இப்ப போன பகுதியில சுக்கிரன் மீது பாயும் சனியின் பாய்ச்சல் அப்படின்னு பார்த்தோம். அதாவது சனியின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் ஏழாம் இடத்துல விழுது. ஏழாம் இடத்துக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு போன வீடியோல கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோல எந்தெந்த இடத்திலிருந்து இந்த சனி பகவானும் இந்த சுக்கிர பகவானும் இவர்கள் கூட சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் சேரும்போது இன்னும் குடும்ப வாழ்க்கையில, உறவுகள் வாழ்க்கையில, தொழில் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள், யாரெல்லாம் நமக்கு துரோகம் செய்வாங்க, இன்னும் கணவன் மனைவி உறவுக்குள் எப்படியெல்லாம் சிக்கல்களை இந்த அமைப்பு ஏற்படுத்தும், அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் பரிகாரத்தை எப்படி ஸ்ட்ராங் பண்ணணும், நம்முடைய மனநிலையை எப்படி தெளிவா வச்சுக்கணும், இதெல்லாம் பத்தி இந்த பகுதியில் பார்க்க போறோம். கண்டினியூவா பாருங்க, மிக முக்கியமான ஒரு பகுதி. அடுத்தது மேஷராசிக்கு இது முக்கியமான விஷயம் என்னன்னா, சுக்கிர பகவான் 2க்கும் 7க்கும் அதிபதியாக வருகிறார். 2 7 என்ன ஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம்னா தனஸ்தான அதிபதி, கலத்திர ஸ்தான அதிபதி. வாழ்க்கையில ரொம்ப தேவையான விஷயம் செல்வம், அதை குறிக்கக்கூடிய அதிபதி. அதுபோல வாழ்க்கையில அடுத்தது குடும்பம். குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா அன்பு, காதல், இல்லற வாழ்க்கை. அப்ப இந்த இரண்டுக்கும் அதிபதியாக மேஷ ராசிக்கு வருகிறார். அப்ப இவர் பலம் பெற்று இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில பொருளாதார வெற்றி, குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கிறது, அப்புறம் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இது எல்லாருக்குமே அமைஞ்சிருமா அப்படின்னா அதுதான் எல்லாருக்குமே அமைஞ்சிட்டா மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் எல்லாருமே ஒரே மாதிரியா சந்தோஷமா இருக்கணும். ஆனா ஏன் மாறி மாறி இருக்குன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிரக அமைப்புகள் மாறி மாறி அமையும். அது ஏன் மாறுது? நாம செய்யற செயல்களுக்கு ஏத்தது மாதிரி, நாம வாழ்ற வாழ்க்கைக்கு ஏத்தது மாதிரி அங்க நிர்ணயிக்கப்படுது. இந்த கிரகம் இங்க அமையணும், இந்த கிரகம் இங்க அமையணும் அப்படின்னு. அப்ப அந்த அமைப்பை உருவாக்கக்கூடிய வலிமை நம்ம கையில தான் இருக்கு. ஒருவேளை சுக்கிரன் சிறப்பான நிலையில இருந்துட்டா அவங்க வாழ்க்கை ஒரு சொர்க்கம் தான். சொர்க்கம்னா எல்லாமே கிடைக்கும். சரியான நேரத்துல சரியான இன்பங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் அமையும், நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல குடும்பங்களா அமையும். குடும்பத்துல திருமணம், சுபகாரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும். குழந்தை செல்வங்கள் வீட்டில் விளையாடும், அவங்களும் நல்லா படிப்பாங்க, அவங்களும் சந்தோஷமா அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு திருமணம், குழந்தை செல்வம், இப்படி அந்த குடும்பமே ரொம்ப இன்பமயமா வாழும். அதே நேரத்துல எங்கேயாவது சுக்கிர பகவான் பலம் பெறாமல் இருந்துவிட்டால், சுக்கிரன் மீது பாய்கிறார் அல்லவா சனி பகவான், இந்த மாதிரியான காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையிலையும் பொருளாதார வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுவார். இப்ப மேஷராசிக்கு இரண்டாம் இடம் ரிஷபம். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்ப நல்ல மனைவி அமைவாங்க. அதை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள். வீட்டுல எல்லா விஷயத்தையும் அழகா எது எது எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் தூய்மையா வச்சுப்பாங்க, அழகா வச்சுப்பாங்க. ஆனா அதே நேரத்தில் நடுத்தர வயசுக்கு மேல இல்லற வாழ்க்கையில் கணவனுக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் ஒத்து வராம போகும். இந்த ஏழாம் இடம் துலாம், இது காற்று ராசி. அப்ப மேஷ லக்னத்துக்கு, அப்ப மேஷ ராசிக்கு புத்திசாலி மனைவியாக கிடைப்பார். அதே நேரத்தில் புத்திசாலியா இருந்தாலும் அந்த புத்திசாலித்தனமே கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஏன் சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா, ஏழாம் இடம் துலாம் ராசி, துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் இருக்கு. அப்படி அந்த சுவாதி நட்சத்திர கணவனாகவோ மனைவியாகவோ அமைஞ்சிட்டா அதீத இல்லற வாழ்க்கையில ஈடுபட ஆசை உருவாகும். மேஷராசி நண்பர்கள் தோழிகள்லாம் இதை கவனிக்கணும். இந்த சுவாதி நட்சத்திரத்துல கணவன் அமைஞ்சாலோ மனைவி அமைஞ்சாலோ அவங்கள முடிஞ்ச வரைக்கும் திருப்திப்படுத்த பாருங்க. இல்லற வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் பொருளாதார நிலையிலையும் தொழில் வேலை முடிஞ்ச வரைக்கும் மதியுங்க, சந்தோஷப்படுத்துங்க. ஏன்னா இந்த இடத்துல அதீத காமம், இல்லற சுகம் தேடக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்படி வரும்போது நம்மளால ஈடு கொடுக்க முடியல, திருப்திப்படுத்த முடியல அப்படின்னா இங்கே தான் நமக்கு பிரச்சனைகள் உருவாகும். இங்கே எச்சரிக்கையா நம்ம இருக்கணும். இப்ப ஜாதக கட்டத்துல இந்த ஏழாம் பாவம் மனைவி கணவனையும் நண்பர்களையும் கூட்டாளிகளையும் சொல்லக்கூடிய இடம். ஏன் அப்படின்னா மனைவி நண்பர் இவங்களாம் நம்முடைய ரத்த சம்பந்தமா இருக்க மாட்டாங்க. நம்முடைய தேவை கருதி அல்லது அவர்களுடைய தேவை கருதி நமக்கு உதவுவாங்க அல்லது நம்முடைய உதவியை அவங்க பெறுவாங்க. அதனால இந்த ரத்தம் சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கு இந்த ஏழாம் பாவம் சொல்லும். ஏழாம் வீட்டுல சனி சுக்கிரன் இந்த மாதிரி பார்வை பலனோ கூட்டணி பலனோ இருந்தா இங்கதான் சிக்கல். ஏன்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்னா கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா ரத்தம் சம்பந்தப்படாத உறவுகள் அப்படிங்கும்போது இங்கதான் ஏமாற்று வேலைகள், துரோகங்கள் அதிகமா நடக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இங்க திருமணமாகி கணவரை பிரிந்த பெண்ணின் தொடர்பு, திருமணமாகி மனைவியை பிரிந்த கணவனின் தொடர்பு உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதே நேரத்தில் லக்னத்துல ராகு இல்லைன்னா கேது இருந்துருச்சு அப்படின்னா மூத்த வயசுல கள்ள தொடர்பு ஏற்படும். உங்க வயசுக்கும் மூத்த வயசுல. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம ரொம்ப தெளிவா குடும்ப வாழ்க்கையில இணைக்கணும். அப்படி கவனிக்காம இணைச்சிட்டோம் அப்படின்னா அங்க தோஷம் உருவாகும். அதனால பிரச்சனைகள் அதிகரிக்கும். கள்ள தொடர்புகள் வம்பு வழக்கு கொண்டு போய் விடும். தற்கொலை எண்ணத்தை உருவாக்கும், கொலை பண்ற எண்ணத்தை உருவாக்கும். ஜாதகத்துல எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். அப்ப அவமானம், கண்டம், கெட்ட செயல், பழி இதெல்லாம் குறிக்கிற இடம். ஏழாம் வீட்டிற்கு இரண்டாம் வீடு எட்டாம் இடம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ரகசிய குடும்ப உறவை குறிக்கிற இடம் அது. இந்த இடத்தோட பூர்வ புண்ணிய ஸ்தானமும் ஐந்தாம் இடம் வருது. இது பாவகாதிபதி, 7 கலத்திர ஸ்தானம். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா ரகசிய உறவுகள், ரகசிய சிநேகிதம், ரகசிய வாழ்க்கை இதெல்லாம் ஏற்படும். திருமணத்துக்கு முன்னாடியோ அல்லது திருமணத்துக்கு அப்புறமோ இந்த விஷயங்கள் ஏற்படும். இந்த கிரக அமைப்பு அப்படி. என்னதான் கிரக அமைப்பு விதியாக இருந்தாலும் நம்மளை பெரிய பிரச்சனையில, கௌரவ பிரச்சனையில, கண்டத்துல அவமானத்துல கொண்டு போய் சிக்க விடுற சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய புத்தி இங்க வேலை செய்யணும். ஏதாவது எதிர்பாலனத்தை பார்க்கும்போது நம்ம மண்டையில டான்னு ஒரு சவுண்டு வரும். அப்போ உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய ஞாபகம் என்ன வரணும் அப்படின்னா எச்சரிக்கை, உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு அப்படின்னு வடிவேலு சொல்லுவாப்புல ஒரு காமெடியில். அந்த மாதிரி நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு தெளிவாகிக்கணும். ஒருவருடைய ஜாதகத்துல 8ஆம் இடத்துல குரு இல்லைன்னா சுக்கிரன் இருந்தா ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் ஏற்படும். கள்ளக்காதல், கள்ள தொடர்பு இதெல்லாம் கண்டிப்பா உருவாகக்கூடிய காலகட்டம். ஜாதகத்துல அடுத்தது 4வது இடம் பார்த்தோம்னா சுகஸ்தானம். எல்லா விதமான சுகங்களையும் கொடுக்கக்கூடிய இடம் இந்த 4ஆம் இடம். இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்தினுடைய அதிபதி பலம் பெற்று இருந்தால் உங்க ஜாதகத்துல காதல் சிறப்பாக நடக்கும். காதலிக்கிறவங்க நேர்மையா இருப்பாங்க. காதலிக்கிற ஆணை பெண்ணை தான் நீங்க கரம் பிடிப்பீங்க. வாழ்க்கை சுகமா நடக்கும். அதே நேரத்தில் பெண்கள் ஜாதகத்துல 4ஆம் இடம் கற்புஸ்தானம். ஒழுக்க நெறியை, சத்தியத்தை, நமக்கு வரக்கூடிய துணைக்கு நேர்மையா இருக்கிறத பத்தி சொல்லக்கூடிய இடம் இந்த 4ஆம் இடம். 4ஆம் அதிபதி பலமா இருந்தா அது எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் ஒழுக்கம் தவறாத காதல், நெறி தவறாத வாழ்வு இதெல்லாம் அமையும். நம்ம எவ்வளவோ பேரை பார்த்துருக்கோம். கடைசி காலம் வரைக்கும் அவங்க மேல எந்த ஒரு பழி வராது, எந்த ஒரு தப்பான வார்த்தைகளும் சொல்ல மாட்டாங்க. சும்மா கூட சொல்ல முடியாது யாராலும், யாரும் நம்ப மாட்டாங்க சொன்னாலும். அப்படி வாழ்ந்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த 4ஆம் வீட்டில் பாவ கிரகங்கள், நீச்ச கிரகங்கள், தீய கிரகங்கள் இருந்துருச்சு அப்படின்னா அங்கதான் நம்ம குடும்பத்தில் பெரிய சிக்கல். பல நட்புகள், பல வாய்ப்புகள், போனவங்க வரவங்கெல்லாம் நம்மளை தேடி வருவாங்க, நம்மளை ஈர்க்கப்படுவாங்க. நம்ம அவங்க வலையில விழுவோம், இல்லைன்னா அவங்க நம்ம வலையில விழுவாங்க. இப்படி நம்ம ஊரில் நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஊருக்கு 2 பேர், ஊருக்கு 3 பேர் ரொம்ப கேவலப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க வாங்கி வந்த கர்மா அப்படி. அதனாலதான் அவங்க போன ஜென்மத்தில் கூட அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ வாழ்கிற வாழ்க்கையில சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மாதிரி வாழ்ந்த கெட்ட பேர் நிறைய எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நிறைய பேர் நம்ம ஊரில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதனால அந்த காமம், காதல், இந்த உறவுகள்லாம் மனசுல வர எண்ணங்களை பொறுத்து தான் உருவாகுது. அப்ப எண்ணம் எதை சொல்லுதுன்னா 5ஆம் பாவம் தான் அந்த எண்ணம் சொல்லுது, பூர்வ புண்ணியஸ்தானம். அப்ப அந்த 5ஆம் பாவத்துல காதல், கற்பனை இதெல்லாம் உருவாகுது. நம்மளுடைய எண்ணங்களுக்கும் ரொம்ப முக்கியம். இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு, நம்ம வாழ்க்கை தடமாறி போறதுக்கும் அந்த எண்ணம் தான் காரணம். நம்ம வாழ்க்கை நீதி நெறி தவறாம வாழ்றதுக்கும் இந்த எண்ணங்கள் தான் காரணம். அப்ப புதன் பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் இந்த இடத்துல. நம்முடைய அறிவை ஒழுங்குபடுத்துறவர். அவருடைய அருள் நமக்கு இருக்கணும். இங்கதான் புதன் பகவான் ரொம்ப முக்கியமானவரா நமக்கு வரார். அதுபோல 11ஆம் இடம், 2ஆம் இடம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடம் நம்ம ஜாதக கட்டத்தில். ஒரு ஜாதகம் பார்க்க போறீங்கன்னா இப்ப தெரிஞ்சுக்கிங்க, இந்த 11ஆம் இடம், 2ஆம் இடம் இதெல்லாம் சரியா இருக்கா? கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம யோசிக்கிறதை விட கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் ரகசியமாகவே எடுத்து போய் பாருங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நல்லா ஜோதிடத்தை கொடுத்து கேள்வி கேளுங்க. நான் சொன்னது மாதிரி இந்த 7ஆம் இடம், 8ஆம் இடம், 4ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியமானது. அது மாதிரி 11ஆம் இடம், இதெல்லாம் கெட்ட கிரகங்கள் இருந்ததுன்னா திருமணத்தை தாண்டிய உறவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட நபருடன் கண்டிப்பா கள்ள தொடர்பு இருக்கும். அது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ. ஜாதகத்தை கூர்ந்து கவனிங்க. காதல் அப்படின்னா அது உங்களுடைய தலையெழுத்து, அதை மாற்ற முடியாது. அதே நேரத்தில் குடும்பமாக பார்த்து பெற்றோர்களாக பார்த்து வைக்கிற கல்யாணத்தில் நீங்களும் தனியாக போய் அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆராய்ச்சி பண்ண சொல்லுங்க. ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் எடுத்துப்பாங்க. 200-300 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா டைம் எடுத்துக்கங்க. 600-700 ரூபாய் கொடுங்க. நல்லா ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ண சொல்லுங்க. சரியில்லை அப்படின்னா தைரியமாக முடிவு பண்ணுங்க. இந்த பொண்ணு வேண்டாம், இந்த பையன் வேண்டாம், தைரியமாக முடிவு பண்ணுங்க. ஐயோ கிடைக்குதே அப்படின்ட்டு அவசரப்படாதீங்க. நமக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அவசரப்படாதீங்க. இது வந்து ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருமணம் நடக்கிறதுலாம் அது அடுத்த வாழ்க்கை, அடுத்த ஜென்மம், அது ரொம்ப முக்கியமான காலகட்டம் அது. அடுத்தது இந்த கொலை கொள்ளையெல்லாம் நடக்கும் குடும்பத்தில். ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த கள்ள தொடர்பு தான். அப்ப ஒரு ஆணுடைய ஜாதகத்திலோ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலோ மனைவியை கணவனை குறிக்கக்கூடிய லக்னம் இந்த ஏழாம் இடம். ஏழாம் இடத்து அதிபதி அவர் தான் சுக்கிரன். ஆயுள் ஸ்தானத்துக்கு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார் அப்படின்னா இங்க சுக்கிரன் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குவார். ஒரு கணவனின் கொலைக்கு மனைவியோ அல்லது மனைவியின் கொலைக்கு கணவனோ காரணமாக இருப்பார்கள். இதெல்லாம் தேவையா அப்படின்னா கண்டிப்பா தேவை. உங்க வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு, பரஸ்பரம் நல்லா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் தனித்தனி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற இன்னைக்கு நிறைய குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தில் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதுபோல ஆண்கள் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் நீச்சக்கரகம் இருந்துச்சு அப்படின்னா சபல புத்தி அதிகமாக உண்டாகும். ஆண்கள் ஜாதகம் மட்டும் இல்லை, பெண்கள் ஜாதகத்திலையும் ஏழாம் வீட்டில் சனி சுக்கிரன் இவங்க கூட்டணி இருந்தா கள்ள தொடர்பு கண்டிப்பா உண்டு அப்படின்னு ஜாதகம் சொல்லுது, ஜோதிடம் சொல்லுது. லக்கணத்துல ராகு கேது உங்க வயசை விட மூத்த வயசு உள்ளவங்க தொடர்பு கொண்டு வந்து விடும். அது எல்லாத்துக்குமே காரணம்னா ஏதோ கிரகம் பழித்திக்க பார்க்குது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா மிதுனம், தனுசு, மீனம், கன்னி இந்த ராசியெல்லாம் இரட்டைப்படை ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. 5, 7, 8, 11ஆம் பாவமாக இந்த ராசியெல்லாம் வந்தா அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் கல்யாணத்துக்கு முன்னாடியோ கல்யாணத்துக்கு அப்புறமோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் குரு பார்வை விழுந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே மாற்றி கோடீஸ்வரனா மாத்திரும். வெளிநாட்டில் கோடி கோடியா அள்ளக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஏன் அப்படின்னா குரு போகக்காரகன், சுக்கிரன் காமக்காரகன். இந்த ரெண்டு பேரும் இணையறது நல்லதும் நடக்கும் செல்வங்களை கொட்டுறதுக்கு, கெட்டதும் நடக்கும் குடும்பத்தை சீரழிக்கிறதுக்கு. அப்ப நம்முடைய கர்மா தான் அந்த இடத்துல நல்லது நடக்கணுமா கெட்டது நடக்கணுமா அதை தீர்மானிக்கக்கூடிய வலிமை கொண்டது நம்முடைய கர்மா. அப்ப இந்த இரண்டு கிரகத்துக்கும் பாவக்கிரக பார்வை நீச்ச சேர்க்கை இப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா கள்ள தொடர்பு உண்டு. அதனால குடும்பத்துல பிரச்சனை உண்டு, பிரிவுகள் உண்டு, கொலை வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கோர்ட்டு கேஸ் ஜெயிலில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் நம்ம வாழ்ற வாழ்க்கையை பொறுத்து தான் இருக்கு. அதுபோல எட்டாம் இடத்துல குரு இல்லைன்னா சுக்கிரன் இருந்தா அவங்கள திருத்தவே முடியாது, அவங்கள கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வந்ததுன்னா எச்சரிக்கையா இருங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஜாதகம் பார்க்கறத விட முன்னாடியே பார்த்துக்குங்க. இதை பற்றிலாம் கேளுங்க. அவங்க கெட்டு போகிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் உருவாகும். வரும்போது நல்லா இருப்பாங்க, அது ஆணோ பெண்ணோ குடும்பத்துக்கு வரும்போது நல்லா இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கிரகங்கள் செயல்பட மாற மாற கோல்சார அடிப்படையில் பல தொடர்புகள் உருவாகும். அவங்களுக்கு 2-3 திருமணம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த கிரக அமைப்பெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் மேஷராசியை யார் பார்த்தாலும் சரி கலகக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய சின்னமே அப்படிதான் இருக்கும். ஆட்டுக்கு பயமே இருக்காது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. முன்னாடி நெருப்பு இருக்கா, நீர் இருக்கா, பள்ளம் இருக்கா, மோடு இருக்கா, எதுவுமே தெரியாது. ஒரு பழமொழி இருக்கு, ஆடு நஞ்சிலும் 4 வாய் வைக்கும் அப்படின்ட்டு. அது நஞ்சா நல்லதானே தெரியாது. அதனாலதான் பொதுவாகவே அது ஒரு பெரிய பலம் மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். மிகப்பெரிய தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் மாதிரி தான். சூரியனுக்கு முன்னாடி என்ன இருக்கு அப்படின்லாம் தெரியாது. எது வந்தாலும் எரிக்கும், எது வந்தாலும் பொசுக்கும். நல்லவன் போனா அல்லது நல்ல பொருள் போனா, நல்ல கிரகம் போனா எதுவும் பண்ணாதுன்னு எதுவுமே இல்லை. எது பக்கத்துல போனாலும் நடக்கிறதா நடக்கும், எதையுமே விட்டு வைக்காது. அந்த மாதிரி தான் மேஷராசி நண்பர்களையும் தோழிகளையும் பொறுத்த வரைக்கும் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. அந்த சிந்திக்கிற தன்மை கூட குறைவு. முதல்ல வேலையை முடிப்போம், அப்புறம் எது நடந்தாலும் பார்த்துப்போம். அதுதான் அந்த ஆடு சின்னம் இருக்குல்ல, அது அருமையா மேஷராசி நண்பருடைய வாழ்க்கையை எடுத்து சொல்லும். ஒரு மரத்து மேல அசால்ட்டா ஏறும், ஒரு மலை மேல அசால்ட்டா ஏறும், ஒரு கட்டடத்து மேலே ஏறி நிற்கும், கார் நிறுத்திருந்தா அது மேலே ஏறி நிற்கும். ஏறி நிற்குமே தவிர இறங்க தெரியாது, அங்கேருந்து குதிக்க தான் பார்க்கும். அப்படித்தான் பல விஷயங்களை சிக்கிப்பீங்க. ரொம்ப வீரமா விவேகத்தோட ரொம்ப தைரியத்தோட ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, பண்ணிடுவீங்க. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வெளியில வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுபோல இப்ப நம்ம இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆடுகளுக்கு இனப்பெருக்க காலம் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை, அப்படின்னு ஒரு காலம் இல்லை. மனுஷங்க மாதிரி எந்த காலத்திலையும் இனவிருத்தியில ஈடுபடக்கூடிய உயிரினம் அது. அதனாலதான் ஆட்டு மந்தையில உடல் உறவு காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்படித்தான் மேசராசி நண்பர்களுடைய தோழிகளுடைய வாழ்க்கையிலையும் அதீத அந்த உணர்வு ஏற்படும். நம்ம இங்கெல்லாம் வேற வழியே இல்லை, அமைதியை நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி பயணப்பட்டே ஆக வேண்டும். இல்லைன்னா நமக்கு சிக்கல் தான். அதனாலதான் இன்னைக்கு ஆன்மீகம் நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனையை தவிர்க்குது. இல்லைன்னா இன்னும் என்ன நடக்குமோ தெரியாது இந்த உலகத்துல. நமக்கு அமைதி கொடுக்கறது, நம்ம சிந்தனையை ஒருமுகப்படுத்துறது, நம்ம செயல்பாடை குறைக்கிறது, இதெல்லாமே ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏதாவது தொல்லை பண்ணுது அப்படின்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இந்த பரணி நட்சத்திர ஆண்கள் பெண்கள் இருக்காங்களே, ரொம்ப கில்லாடிகள். அவங்களுக்கு யாரா இருந்தாலும் எளிதில் வசப்படுவாங்க. ஆண்களை அல்லது பெண்களை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க. அதே நேரத்தில் அடுத்த சிக்கலை மாட்டிப்பாங்க, வெளியில வர திணறுவாங்க. இப்படிப்பட்ட அமைப்பு, வாழ்க்கை, வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா தயவு செஞ்சு மனசை ஒருமுகப்படுத்திங்க, இறைவன்கிட்ட கலந்துருங்க. நம்ம குடும்ப கௌரவம் முக்கியம், நம்ம வாழ்க்கை முக்கியம், தொழில் முக்கியம். இதுல ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம சாவுற வரைக்கும் நம்மளுடைய உயிர் பிரிந்தாலும் அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ அவமானத்தை வேணாலும் தாங்கலாம், எந்த விஷயத்துல வேணாலும் பழி சுமக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம தவறான பாதையில் போயிடக்கூடாது, அது என்றைக்குமே மாறாது. அதுபோல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டியதில்லை. இது அடுத்த ஒரு பிரச்சனை. சுக்கிரன் மீது சனி பாய்கிறார் அப்படின்னா அவர் கர்ம வினையை தீர்க்கறதுக்காக நம்மளை சிக்கல்ல விட்டு அடுத்த பாலினத்தவர்கள் மீது ஈர்ப்பு அதிகரித்து அவருடைய பாவங்களை கழிப்பார். ஆனா இங்க சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாம். காதல் வேட்கை, காம வேட்கை, அதை தீர்த்துக்கணும் அப்படின்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய அமைப்பை உருவாக்கிடும். தயங்கவே தயங்காது. என்ன வேணாலும் செய், எங்க வேணாலும் போ, யாரை வேண்டுமானாலும் சீண்டுங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம மீடியாவில் எவ்வளோதோ விஷயங்கள் காது கொடுத்து கேட்க முடியாத விஷயங்களை நம்ம கேட்குறோம். மனுஷனா மிருகமா, மிருகத்தை கூட குற்றப்படுத்துகிறோம், மிருகம் மேலே பழி சொல்கிறோம். அதுக்கு மேலே அவங்க அரக்கர்கள் அப்படின்னா அதுவும் பொருந்தாது, அதுக்கு மேலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கான தகவல்லாம் நமக்கு மீடியாவில் வருது அப்படின்னா இப்படிப்பட்ட அமைப்பு தான். அதுபோல் சனி சந்திரன் சேர்க்கை பார்வை, சனி வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் சனி, சனி சந்திரன் நீச்சம், இது போன்ற அமைப்புகள்லாம் திருமணத்தை தாண்டி பல உறவுகள் ஏற்படும். இந்த மாதிரியான அமைப்பு ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு வந்தது அப்படின்னா விபச்சார தொழில், அது ஆணோ பெண்ணோ கண்டிப்பாக செய்வாங்க. எச்சரிக்கை ரொம்ப முக்கியம். 5, 8, 11 இந்த ரெண்டு இடத்தையும் முக்கியமாக பாருங்க. அதிக பணவரவு வரும். இதில் என்னன்னா இந்த அமைப்பு எல்லாமே கோடி கோடியா பணத்தை கொட்டும். கோடி கோடியா பணத்தை கொட்டுற அளவுக்கு தொடர்புகளை அதிகமாக உருவாக்கும், உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கும், உயர்ந்த மதிப்பை கொடுக்கும், புகழை கொடுக்கும், திருமண துணைக்கு அப்பாற்பட்ட உறவுகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் சனி பகவான் அவருடைய கர்ம வினையை தீர்ப்பார், வச்சு செய்வார். அப்படியே டோட்டலாக நம்ம அவமானப்படுவோம், அசிங்கப்படுவோம், ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை இதெல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஜாதகத்தில் பாதகம் செய்கிற கிரகம் அதிக பலம் பெற்றால் இந்த மாதிரி தீய எண்ணங்கள், தீய செயல்கள் இதெல்லாமே வரவழைச்சிரும். தீய செயலுக்கு அஞ்சாம நம்மளை எது வேணாலும் செய்ய வைக்கும். வெட்கப்படக்கூட நம்மளை விடாது, கொஞ்சம் கூட தயக்கம் வராது. பெரும்பாலும் இது மாதிரியான அமைப்பெல்லாம் சிறையில கழிக்கத்தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். கொலை, கொள்ளை, திருட்டு தொழிலில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் தான். லக்னாதிபதி, ராசியாதிபதி, திரிகோணாதிபதிகள் நீச்சம் பெற்றா, அதுபோல ராகு கேதுவோட சேர்ந்திருந்தா அதுக்குரிய தசாபுத்தி நடந்தாலும் ஒரு துணிச்சல் வந்துடும். எது வேணாலும் பார்த்துக்கலாம் விடு, நீதி என்ன இருக்கு, நேர்மை என்ன இருக்கு, பாவ புண்ணியம்லாம் எங்க இருக்கு, கடவுள்னா யாரு, இப்படியெல்லாம் கேட்க வைக்கக்கூடிய துணிவு இந்த மாதிரியான அமைப்புக்கு வந்துடும். தவறான பாதையில நம்மளை கொண்டு செல்லும். ஆனா இவர்களை காலம் கடந்து வருத்தப்பட வச்சிரும். ஏன்னா நாம செய்யற கர்மா எப்படி தெரியுமா அமையும், எப்படி தெரியுமா முதல்ல கர்மா செயல்படுது அப்படின்னா, தெரிஞ்சே நம்ம தப்பு, பெரிய தப்பு செய்வோம். போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ தெரிஞ்சே செய்வோம். அவங்களுக்கு துரோகம் பண்றோம், அல்லது அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறோம், அல்லது அவங்களுடைய சாபத்தை வாங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சே செய்யற தப்புக்கு எப்படியாவது எல்லா கிரகங்களும் கூடி நின்று கும்மி அடிக்கும். இப்ப ஒரு இடத்துல கொள்ளையடிக்க போறாங்க, அல்லது ஒரு பொருளை திருட போறாங்க, அல்லது ஒருத்தவங்களை கொலை பண்ண போறாங்க அப்படின்னா பெரிய பிளான் பண்ணுவாங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆளால முடியாது, ஒரு 10-15 பேர் பிளான் பண்ணுவாங்க. நீங்க அங்க போங்க, நீங்க இதை செய்யுங்க, நீங்க இந்த இடத்துல மூவ் பண்ணுங்க, அவரை பார்த்தா அந்த தகவல் கொடுங்க, நான் அந்த நேரத்தில் சரியா வரேன், இப்படி 10 பேர் ஆளுக்கு ஒரு பிளான் பண்ணுவாங்க. அப்படி தான் இந்த கிரக அமைப்புகள்லாம் நமக்கு பிளான் பண்ணும். நாம் செய்கிற தவறுக்கு தண்டனை கொடுக்க இந்த 9 கிரகமும் பிளான் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். இதை விட தெளிவாக யாராலும் சொல்லவே முடியாது. அதனாலதான் வாழ்க்கையில எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நமக்கு இருக்கு, கர்மா இருக்கு அப்படின்னா கூட்டுக்கொள்ளை, கொலை, கற்பழிப்பு இதெல்லாம் கொண்டு போய் சிக்க விட்டுரும். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பேதமெல்லாம் இல்லை. எல்லா அமைப்புமே ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஏன்னா அது அனுபவத்தில் நம்ம புரிஞ்சிருப்போம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன வழிங்க? இப்படி ஒரு அமைப்பு இருக்கு, தெரிஞ்சோ தெரியாமலோ என் ஜாதகத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா வேற வழியே இல்லை. விதி எப்படி இருக்கு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம மதியால செயல்படுவோம், கட்டுக்கோப்பா நம்மளை வச்சுப்போம். இல்லைன்னா இறைவா நீ கதி, விதி மதி கதி, இந்த 3 விஷயத்தை நம்ம இங்க பயன்படுத்தணும். பல சதிகள் நடக்கும். மதியால ஜெயிக்க முடியல அப்படின்னா கிரகங்கள் பல சதிகள் செய்யும். அந்த சதியிலிருந்து மீளணும் அப்படின்னா அந்த இறைவனே கதின்னு போயிடணும். அப்போ ஒருத்தருக்கு கற்புள்ள கணவன், கற்புள்ள மனைவி அமைறது எல்லாமே முன்ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அமையும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல 100% இல்லைங்க, 1000% இதுதான் உண்மை. இதுலயே பல பேருக்கு நம்பிக்கை இல்லை. முன்ஜென்மம் அப்படின்னா உண்டா, பாவ புண்ணியம்னா உண்டா அப்படின்னு. இந்த நம்பிக்கை இல்லாதால தான் இன்னைக்கு இவ்வளவு தவறுகள் நடக்குது. தயவு செஞ்சு நம்புங்க. கற்புள்ள மனைவி கணவன் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு புண்ணியங்கள் தான் காரணம். ஏதோ தப்பு செஞ்சிருப்போம் முன்னாடி அப்படின்னா இதுக்கு மேலேயாவது நம்ம புண்ணியங்கள் செய்ய ஆரம்பிப்போம். தவறு செய்யாம நம்மளை பாதுகாத்துப்போம், அன்போட இருப்போம், அழகான வாழ்க்கையை வாழ்வோம். அப்ப அந்த ஜாதகத்துக்கு ஏற்றது மாதிரி தான் துணை அமையும். முக்கியமா இதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா திருமணத்துக்கு முன்னாடியே ஜாதகத்தை நல்லா ஆராய்ச்சி பண்றது. நம்ம சொல்றது மாதிரி நம்ம முன்னாடி சொன்னோம்ல, அது மாதிரி எல்லா கிரக நிலையும் ஆராய்ச்சி பண்ணி சரியில்லை அப்படின்னா துணிச்சலோட நிராகரிங்க. இந்த பெண் வேண்டாம், இந்த பையன் வேண்டாம் அப்படின்னு. காதல் திருமணமானா திருமணத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வே இருக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா பிரிவு வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒருவேளை நம்ம கண்ணிலையும் படாம நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் இறைவனுக்கும் பயந்து வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை அனுபவிச்சு வாழலாம். முதல்ல அந்த பாவ புண்ணியங்கள்லாம் இருக்கு, கர்மாலாம் இருக்கு அப்படின்னு ஆழமா பதிய வச்சுக்கோங்க உங்க மனசுல. ஒவ்வொரு செயலையும் கவனமா செய்யுங்க. என்னதான் பரிகாரம் நம்ம செஞ்சாலும் கிரகங்கள் தவறான கூட்டணியில இருந்தா இது நடக்கும். அதே நேரத்தில் குரு பார்வை இருந்தா இந்த பாதிப்புகள் நீங்கும். தவறான பாதையில போறதுக்கு மனசு இடம் கொடுக்காது குரு பார்வை இருந்ததுன்னா. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது, அந்த வாய்ப்பு துணைக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நம்ம குலத்தையே கட்டி காக்கக்கூடிய அவமானம், கௌரவம், நீதி, நேர்மை இதெல்லாம் வாழ வைக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வத்துக்கு அதிக பங்கு உண்டு. என்ன பண்ணோம், பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யணும். கெட்டதெல்லாம் நீங்கி நல்லதே நடக்கும். அது மாதிரி மனோகாரகன் சந்திரன் ரொம்ப முக்கியமானவர். சந்திர பகவான் வணங்குங்க. திங்கக்கிழமையில சிவாலயம் போயிட்டு வாங்க. பாதிப்புகள் நீங்கணும் அப்படின்னா இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. இறைவன் தான் நமக்கு கதி. கௌரவம் காப்பாற்றப்படணும். நம்ம தப்பு செஞ்சாலும் ஜென்மா ஜென்மத்துக்கு அது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். அதை தீர்க்கணும் அப்படின்னா பெரிய நோய் வந்தா கூட அது தீராது. இந்த பாவங்கள் நம்மளை பாதிக்கும், நம்முடைய சந்ததியினரை பாதிக்கும், அடுத்த ஜென்மத்திலையும் இதே போல தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த பரிகாரங்கள்லாம் ரொம்ப முக்கியம். புதன் பகவான் இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியமானவர். புத்திக்கு அதிபதி, புத்தியை செயல்பட வைக்கிறவர், கெட்ட புத்தி வராத அளவுக்கு பார்த்துக்கிறவர். புத்தியை தெளிவாக செயல்படுத்த புதன் பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்ல புத்தி நமக்கு கிடைக்கணும், ஏதாவது தவறான தொடர்பு வருது, நம்மளால நீங்க முடியல, ஏதோ ஏற்பட்டுடுச்சு, வருந்துறேன் அப்படின்னா திருவெண்காட்டில் புதன் பகவான் தனி சன்னதியில் இருக்கார். அங்கே போயிட்டு வாங்க. நல்ல புத்தியும் நல்ல நண்பர்களும் அமைவாங்க. புதன் பகவான் இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியமானவர். அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை எப்பொழுதும் விடாதீங்க. முக்கியமா உடல் அப்படிங்கிறது சந்திரன், உயிர் அப்படிங்கிறது சூரியன். இந்த இரண்டும் கலந்தது தான் ஆன்மீகம், சிவம். இந்த ஆன்மாவுக்கு மனம் சார்ந்த மனசாட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மனசாட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க வாழ்நாள் முழுக்க கொடூரமான நரக வேதனையை கண்டிப்பா அனுபவிப்பாங்க. கர்மாவை நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல துயரங்கள், அனுபவங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பல பெரிய கோடீஸ்வரர்கள் பார்த்தீங்கன்னா வாரிசுகளால தீராத மனவேதனை அனுபவிப்பாங்க. அது பையனோ பொண்ணோ மிகப்பெரிய அவமானத்தை அவங்க அடைவாங்க. பல பிறவியில தீர்க்க முடியாத பாவங்கள் அதெல்லாம் செஞ்சதால தான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அப்ப மனசாட்சிக்கு புறம்பா எந்த ஒரு செயலையும் இந்த பிரபஞ்சத்துல நம்ம செய்யக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு எதிராக செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும். செஞ்சிட்டோம் அப்படின்னா அதனுடைய கர்மா அழிவு தான். நமக்கு அழிவைத்தான் கொடுக்கும், கௌரவத்துக்கு பங்கம் வரும், தற்கொலை எண்ணத்தை கொடுக்கும், நம்மளை வாழவே விடாது. அப்ப வட்டிக்கு கொடுத்த மனிதர்கள் ஒருவருடைய வாழ்க்கையை தேவையில்லாம கெடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிற தம்பதியை பிரிப்பாங்க, உழைக்கிற கூலியை கொடுக்காம ஏமாத்துவாங்க, வாங்கிய பணத்தை கொடுக்க மாட்டாங்க, ஆசை வார்த்தை சொல்லி பொண்ணை பையனை திருமணம் செய்யறதா சொல்லி ஏமாத்துவாங்க, அடுத்தவங்க சொத்தை அபகரிப்பாங்க, திருடுவாங்க, கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற மாட்டாங்க, வேணும்னே அதை தவறுவாங்க. தவறான வைத்தியம், கலப்படமான பொருள், பொய்யான வதந்திய ஒருத்தர் மேல பரப்புறது, கோவில் சொத்தை அபகரிக்கிறது, பசுக்களுக்கு விலங்குகளுக்கு கெடுதல் பண்றது, இயற்கையை அழிக்கிறது, நோயை பரப்புறது, இவங்க எல்லாமே இந்த பாவங்கள்ல வருவாங்க. நல்லா கவனமா இதை வந்து நீங்க கவனிக்கணும். அதனால நம்ம ஒரு முடிவு பண்ணிடணும். நமக்கு சொந்தமில்லாத ஒரு விஷயத்தை நினைக்கவும் அடையவும் அனுபவிக்கவும் ஒருபோதும் மனசுல எண்ணக்கூடாது. எல்லா விதமான ஆசைகளையும் அடக்கி, பேராசையாக இருந்தாலும் அது நீதியின் வழியில தர்மத்தின் வழியில நடந்து அதை அடையணும். அதனால பந்த பாசங்களோட வாழ்ந்து மனசாட்சிக்கு பயந்து முழுமையா தன்னை இந்த ஆண்டவன் கிட்ட, இறைவன் கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, பஞ்சபூதங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிற யாரா இருந்தாலும் இந்த பிறவி நோயிலிருந்து விடுபட முடியும். இந்த பிறவி கஷ்டங்கள், துன்பங்கள், அவமானங்கள், துயரங்கள் இதிலிருந்து கண்டிப்பா விடுபடுவாங்க. அதனால இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய சனியின் பார்வை, ஏழாம் பார்வை, இதுதான் காரணம். அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமே நம்ம பரிகாரங்கள் மிக மிக முக்கியமானது. முக்கியமா சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. காலையில குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு வாசலை சுத்தம் பண்ணுங்க. சாணம் கரைச்சி போடுவீங்க கிராமத்தில் உள்ளவங்க, இல்லைன்னா சிட்டியில் இருக்கும்போது மஞ்சள் தண்ணியை கரைச்சி வாசலை தெளிச்சுட்டு பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பச்சரிசி மாவால் கோலம் போடுறது மிகப்பெரிய புண்ணியம். கோலம் போட்டுட்டு வீட்டில் பூஜை அறையில் வந்து நெய் விளக்கு ஏற்றுங்க. அப்புறம் நெய்வேத்தியமாக மொச்சப்பயிறு, சுண்டல் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கங்க. அடுத்து விநாயகர் வழிபாடு, லட்சுமி வழிபாடு. அடுத்து சுக்கிர பகவானுக்கு விரதம் இருக்கிறதா அவரே வேண்டிக்கிட்டு, தப்பு செஞ்சிருந்தாலும் அது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதெல்லாம் தீர்க்கணும், அந்த பிரச்சனைலாம் வரக்கூடாத அளவுக்கு குடும்பத்து கௌரவத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. இந்த நெய் தீபம், இந்த எண்ணெய், அதுபோல் பச்சரிசி கோலமாவு உங்களால் அரைச்சி அதை செய்ய முடியல அப்படின்னா இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. 9043688626 இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. goodbaby இவங்க சுத்தமான நெய் தயாரிக்கிறாங்க. அது மாதிரி பச்சரிசி கோலமாவு கட்டி இவங்கள்ட்ட இருக்கு. வாங்கி 2 துண்டு போட்டு கரைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ நினைச்சாலும் கோலம் போட்டுக்கலாம். வாங்கி அரைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதோட 9 விதமான பூஜை பொருட்கள் கலந்து இந்த கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பச்சரிசியால் செஞ்ச பவுடர் அவங்க செய்கிறாங்க. நல்ல ஒரு பொருள் ஆன்மீகத்தில் வாங்கி பயன்படுத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் இருக்கு. அதுபோல் பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, பஞ்சகாவிய அகர்பத்தி, இதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப பஞ்சபூதங்களை நம்ம தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு அதுக்கு இருக்கு. அது மாதிரி பூஜை பொருள், நீங்கள் எந்த பூஜை பொருள் கேட்டாலும் உங்கள்கிட்ட பெரும்பாலுமே இருக்கு. தரமானதா, நீதிக்கு பயந்து, சத்தியத்துக்கு பயந்து, பாவங்களுக்கு பயந்து கலப்படம் இல்லாத பொருளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலப்படமான பொருளை வாங்கி நம்ம பாவத்தை சேர்த்துக்கிறத விட இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். உங்கள் பக்கத்திலே அக்கம் பக்கத்திலே இருக்கிற கடைகள் இந்த மாதிரி கலப்படம் இல்லாத பொருளாக கொடுக்குறாங்க பூஜை பொருள் அப்படின்னா பரவாயில்ல, அங்கேயும் நீங்கள் வாங்கிக்கிங்க. தீப தூபம் ஏற்றிக்கிங்க. இந்த மந்திரத்தை சுக்கிர பகவானுக்குரிய பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. அந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான மந்திரம் ஸ்கிரீன்ல இருக்கு. ஓம் ஜூம் சுக்ராய நமக, ஓம் த்ரம் டீம் த்ரும் சக் சுக்ராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 16,000 முறை நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம கௌரவத்தை விட, நடக்கிற பிரச்சனையை விட இந்த 16,000 முறை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. தேஷ்கால பத்திர சித்தாந்தத்தின்படி இந்த கலியுகத்துல 4 மடங்கு நம்ம இந்த மந்திரத்தை அதிகமாக உச்சரிக்கணும். 16,000 முறை அதை 4 பெருக்கணும் அப்படின்னா 64,000 முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், கள்ள தொடர்புகள் இருந்தாலும், அது வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், அல்லது ஜாதகத்திலே இந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும், உங்களுக்கு பயம் இருந்தது அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, விரதம் இருங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த 64,000 முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க. வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் அந்த மொச்சப்பயிறு, சுண்டல், இந்த நைவேத்தியத்தெல்லாம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே அவங்கள்ட்ட கொடுங்க. அது மட்டும் இல்லை, சில பேருக்கு முடியாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஏழைகளுக்கு தயிர் கொடுக்கலாம், நெய் கொடுக்கலாம், சுத்தமான நெய் வாங்கி கொடுங்க, வாசனை திரவியம் கொடுக்கலாம், ஆடைகள் கொடுக்கலாம். முடிஞ்சா வெள்ளி விளக்கு, வெள்ளி பொருட்கள், அரிசி, இந்த மாதிரி வெள்ளையா இருக்கிற பொருட்கள் எது தானமாக கொடுத்தாலும் அது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பரிகாரத்தை முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம அடுத்தவங்களுக்கு செய்யற துரோகங்கள், கெடுதல்கள், ஏமாற்று வேலைகள், மனசை எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்களை வேதனைப்படுத்தாம வாழ்ந்தாலே பெரிய புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். அப்ப இந்த வீடியோ மூலியமா மிகப்பெரிய வீடியோவா இருந்தாலும் சரி, நமக்கு சொந்தமான பொருளை தவிர மற்றவங்களுடைய எந்தவித சொந்தமான பொருளையும் நகையவும் சொத்தையும் வீட்டையும் கணவனையும் மனைவியையும் வேலையையும் தொழிலையும் நம்ம எடுத்தாலும் பறிச்சாலும் பாவங்கள் பின்தொடர்ந்து வரத்தான் செய்யும். அந்த கர்மா கழியாம விடாது. நம்ம சந்ததிக்காவது நம்ம நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். நாளை நம்ம கையில. ஓம் நமச்சிவாய.